ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியும் திவாவும் வந்து அஞ்சலி வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ மகேஷ் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்குது அவருக்கு சுத்தமாகவே பிடிக்கல. எப்படியாவது இவங்களை வீட்டை விட்டே அனுப்பிவிடணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அஞ்சலி வந்து துளசிக்கிட்ட ரொம்பவே வந்து அதாவது அவங்க சகஜமாக அவங்க பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மகேஷ்க்கு வந்து ரொம்பவே எரிச்சலாக இருந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அஞ்சலி வந்து பார்த்தோம்னா அவங்க துளசி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை அஞ்சலி நீ வந்து உண்மையிலே சந்தோஷமா தான் இருக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாக்கா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ வந்து துளசி சொல்கிறாங்க, சரி வா அஞ்சலி நம்ம வந்து வெளியே கடைக்கு போயிட்டு வரலாம், அங்கே தான் வந்து காய்கறிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது, இல்லைக்கா நான் வரல அப்படிங்கிறாங்க. என்ன அஞ்சலி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லைக்கா அவர்கிட்ட சொன்னாக்கி அவர் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிடுவாரு, காய்கறி எல்லாமே வீட்டுக்கே வந்துடும் அப்படின்னு சொல்லவும், என்ன அஞ்சலி இது ஒரு சின்ன விஷயம், இது கூட வந்து நீ வெளியே போக மாட்ட, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நம்ம போகலாம் அப்படிங்கவும், அப்போ அஞ்சலி வந்து எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன அஞ்சலி என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லக்கா காய்கறி வாங்க கூட என்கிட்ட காசு கிடையாது கையில் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அஞ்சலி சொல்லிட்டு இருக்கிற, இவ்வளவு பெரிய கோடீஸ்வரியா வீட்டுல வந்து நீ வாக்கப்பட்டிருக்கிற, உங்ககிட்ட காய்கறி வாங்க கூட காசு கிடையாது அப்படிங்கும்போது, இல்லக்கா நான் இது வரைக்கும் நான் தனியாவே நான் போகல, அது மட்டும் இல்லாம எல்லாமே அவரே கவனிச்சுப்பாரு, அதனாலதான் என்கிட்ட வந்து கையில காசுல எனக்கு கிடையாதுக்கா அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே துளசிக்கு வந்து மகேஷ் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. இது என்னது இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிறாரு, சாதாரண ஒரு குடும்பத்துல கூட இதெல்லாம் நடக்காத விஷயம், ஆனா இவ்வளவு பெரிய கோடீஸ்வரியான வீட்டுல இப்படிலாம் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அஞ்சலி கல்யாணத்துக்கு முன்னக்கிட்டி நீ எவ்வளோ அதாவது எவ்வளோ ஃப்ரீடமாக நீ இருந்துட்டு இருப்ப, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லா விதம் வந்து கடைக்கு போகிறது வர்றது எல்லாமே நீ தானே பண்ணிட்டு இருப்ப, நான் கூட அந்த மாதிரிக்கு எதுவுமே நான் செய்ய மாட்டேன், ஆனால் நீ தானே வந்து எல்லாமே வந்து அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவ, அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து தைரியமாக போயிட்டு வருவ, இப்படி இருந்த பொண்ணு இன்னைக்கு என்னன்னா இந்த வீட்டில் இப்படி இருந்துட்டு இருக்கிற, என்ன என்ன அஞ்சலி உனக்கு இங்கே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு வித சோகத்தோட தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து துளசி வந்து கவனிக்கிறாங்க, அஞ்சலி என்னதான் வந்து நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு அவ வெளிக்காட்டிக்கிட்டாலும் அவன் உண்மையிலேயே அவ சந்தோஷமா இல்லை அப்படின்னு துளசி வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து அஞ்சலி கிட்ட மகேஷ் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கே இருக்கிறாங்க. ஆனா துளசிக்கு வந்து அது சுத்தமாவே பிடிக்காத மாதிரிக்கு இருக்குது. மகேஷ்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது மட்டும் இல்லாம அவரு அஞ்சலியை வந்து நல்லா சந்தோஷமா வச்சுக்கிற மாதிரிக்கே எனக்கு தெரியல, இவர்கிட்ட வந்து ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலியை வந்து அவங்க சொல்றாங்க, துளசி இங்க பாரு அஞ்சலி, நீ பேசாம நம்ம வீட்டுக்கு வந்துரு, ஒரு நாலஞ்சு நாள் இருந்துட்டு போகலாம் அப்படிங்கும்போது உடனே வந்து மகேஷ் வந்து சொல்றாங்க, என்ன துளசி உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இல்லை வந்ததுமே வந்து அஞ்சலியை தன்னுடைய வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்களே அதனாலதான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை மகேஷ், கல்யாணத்துக்கு முன்னாடி அஞ்சலி எவ்வளோ சுதந்திரமா இருந்தா தெரியுமா, அவளை பார்த்தா எனக்கே வந்து பிரமிப்பாக இருக்கும். ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவளுக்கு இந்த வீட்டை தவிர எதுவுமே தெரியாத மாதிரிக்கு இருக்குது என் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லவும், என்ன நீங்கள் பேசுகிறத பார்த்தாக்கி நான் என்னமோ அஞ்சலியை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரிக்கெல்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மகேஷ் சொல்லும் போது ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மகேஷ் வந்து சொல்கிறாங்க, ஐயோ நானும் தப்பாலாம் புரிஞ்சிட்டு இருக்கல, நீங்கள் ஜாலியாக கேட்டீங்க நானும் ஜாலியாக சொன்னேன். என்ன அஞ்சலி உனக்கு இங்கே இருக்க கஷ்டமாக இருக்குதா, நான் உன்னை கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லி கேட்கவும் அஞ்சலி உடனே துளசி கிட்ட சொல்கிறாங்க, என்னக்கா நீ இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, அவர் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டுதாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கவும் அப்போ துளசி கேட்குறாங்க, ஆமாம் இந்த வீட்டில் வந்து வேலை செய்யப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் அவங்க யாருமே வந்து அவன் அஞ்சலி பார்த்ததே கிடையாதான், அவங்களாம் எப்போ வருவாங்க எப்போ போவாங்க அப்படின்னு துளசி வந்து மகேஷ் கிட்ட கேட்கவும் உடனே மகேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, அவங்கெல்லாம் வந்து அஞ்சலி வந்து தூங்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லவும், எதுக்குங்க அஞ்சலி தூங்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டு போயிருந்தாங்க, அவங்க பகல்ல வந்தாக்கி அஞ்சலிக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், அவளுக்கும் கொஞ்சம் நேரம் போகும்ல, அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து எப்பவுமே தனியாக தானே இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மகேஷ்க்கு வந்து இப்படி துளசி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு மகேஷ்க்கு வந்து எரிச்சலாக இருந்துகிட்டு இருக்குது. இவங்களை சீக்கிரமாகவே இங்கேருந்து கிளப்பணும், இவங்க இங்கே இருந்துகிட்டு இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி அவங்க வந்து கரைச்சிருவாங்க போலுக்கு, எங்களோட இது கேரக்டரே சரியில்லை அப்படின்னு மகேஷ் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் வந்து எனக்கு ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பி எஸ்கேப் ஆகி போயிருந்தாங்க. அப்போ துளசி வந்து அதை கவனிக்கிறாங்க, நம்ம கேட்ட கேள்விக்கு எதுக்குமே அவங்க சரியான பதில் அவர் சொல்லலை, ஆக மொத்தத்தில் இவருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை இவர் சுதந்திரமாவே இவர் வந்து வைக்கல, இவர் வந்து அஞ்சலியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து வந்து துளசி சொல்றாங்க, என்ன அஞ்சலி உனக்கு ஃபோன் பண்ணா எப்பவுமே ஃபோன் போகவே மாட்டுக்கு அப்படிங்கவும், ஆமாக்கா என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாளாகட்டும் இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது, ஃபோன் பண்ணா போகவும் மாட்டேங்குது, அது மாதிரிக்கு அம்மா அன்னைக்கு ஃபோன் பண்ணாங்களா எனக்கு ஃபோன் வரல, அதனாலதான் அம்மா பயந்துகிட்டு அம்மா அப்பா எல்லாருமே அன்னைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து துளசி வந்து சொல்றாங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியலக்கா என்னாச்சுன்னு தெரியல, ஆனா அவருடைய ஃபோன்னா வந்து சரியா தான் இருக்குது, என்னுடைய ஃபோன் மட்டும் தான் இந்த மாதிரிக்கு சிக்னல் இருந்து போய் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் சொல்ல சொல்ல துளசிக்கு வந்து அவங்களுக்கு சந்தேகம் வளர்த்துக்கிட்டே இருக்குது. இங்கே பார்த்தோம்னா முருகனையும் ரேவதியை தான் காட்டுறாங்க. முருகன் ரேவதியை அவங்க வந்து அவங்க ரகு வந்து எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து ரேவதிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ வந்து ரகு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த ரேவதியை சீக்கிரத்துலேயே இந்த வீட்டை விட்டு விரட்டி விடணும், இவளுக்கு வேலைக்கு மேலே வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கணும், இதுக்கெல்லாம் வந்து கவிதாவும் இந்த வீட்டில் உள்ளவங்களும் செட் ஆக மாட்டாங்க, இவளை வந்து எப்போவுமே வந்து சரிதான், அதாவது அடிமை கணக்காக தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதிக்கு வேலைக்கு மேலே வேலை வந்து ரகு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ரேவதியும் வந்து அதை சகிக்காம அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கவும் அப்போ கவிதா சொல்றாங்க, ஏங்க எப்பவுமே இந்த வேலையெல்லாம் நான் தானே செஞ்சுக்கிட்டு இருப்பேன், இப்போ எதுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் இத்தனை வேலையை நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க? அவள் வந்து இன்னும் ஒரு நாள் கூட ஆகலை, அவள்கிட்ட இவ்வளோ வேலையை நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, அவள் பாவம் தானங்க அப்படின்னு சொல்லாமோ, இங்கே பாரு கவிதா, நீ ஆரம்பத்திலே அவளை தட்டி வைக்கலைன்னா அதுக்கப்புறமா அந்த தீபா இருக்க பத்தியா அதே மாதிரிக்கு தான் அவளும் இருப்பா, எதுக்காக நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிற, அவகிட்ட எல்லா வேலையும் கொடுத்துக்கிட்டு நீ ராணி மாதிரிக்கு உட்காரு அப்படிங்கவும், ஆமா நேற்று வரைக்கும் நான் தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன், அப்பம்லாம் இவர் வந்து சொல்லதுக்கு வரல, இன்னைக்கு மட்டும் இவர் வந்து இவ்வளோ சொல்றதுக்காக வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கவிதா வந்து ரகுவை போட்டு திட்டிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ரகு வந்து ரேவதியை அவமானப்படுத்துற மாதிரிக்கே பேசுறாங்க முருகன் முன்னாடியே. இது ரேவதிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம அவங்க சிரிச்ச முகத்தோடு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து முருகன் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், தன்னுடைய மனைவியை இப்படி ரகு திட்டக்கூடாது, நம்மளும் இவ்வளவு நாள் திட்டிக்கிட்டு இருந்தாரு பிரச்சனை கிடையாது, ஆனா நம்மளுடைய பொண்டாட்டியை வந்து அவர் இப்படி திட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு அது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துது. அப்ப ரேவதியை தனியா அழைச்சிட்டு வந்து கேட்கிறாரு, எங்க அண்ணன் உன்னை வந்து திட்டிட்டு இருக்கிறாரு, அது நீ மனசுக்குள்ள வச்சுக்கிடாது அப்படின்னு சொல்லவும், அப்ப ரேவதி சொல்றாங்க, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் அப்படிலாம் என்ன திட்டலை அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து முருகன் வந்து கண் கலங்குறாங்க. அப்ப ரேவதி சொல்றாங்க, என்னை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், என்னை அந்த குடும்பத்துல எல்லாரும் நல்லபடியா தான் பாத்துக்கிட்டுதாங்க, அதனால நீ வந்து அதை பத்திலாம் கவலைப்படாம நீ வேலைக்கு கிளம்பு அப்படின்னு ரேவதி சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா துளசி வந்து மகேஷை சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு பார்க்கலாம்.